டேய் ஏன்டா இப்ப அம்மா உக்காந்துட்டு இருக்க ஒன்னும் இல்லமா அத நான் சொல்றேன் அதெல்லாம் ஒன்னும் இல்லமா இவன் ஸ்கூல்ல நாளைக்கு எஸ்கோஷன் கூட்டிட்டு போறாங்களாமா அதனால இந்த மாதிரிலாம் பண்ணி உங்களுக்கு ஐஸ் வச்சு போலாம்னு பாக்குறான் எங்க எங்க தருமா கிண்டி சில்ரஜ் பார் கூட்டிட்டு போறாங்களாம் அப்படியா ஆமாமா எஸ்கோஷன் போனும் प्लीज என்ன விட்றீங்களா? போயிடு வர வா. நம்ம யோசிட் ிருக்கீங்க. நான் டைம் 나 கேக்கும்போது நம்பி வச்சிங்களா? அவனோட அடடலாம்ங்கற மாதிரி யோசிட் ஏய் அவன் போறது தோ இருக்குற கிண்டிக்கு. கிண்டியோ தண்டியோ انا இப்போ வீட்ல ஒரே ரூல் தான். யாருமே ஸ்கோஷன் போகவே கூடாது ப்ளீஸ் தங்கம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல தோதா இருக்கு கிண்டி நீ போடுற அந்த கூட போயிட்டு வா ஆனா வெறுக்கா பாத்தியா இவள அன்புறன்ற கான்ல எதுவும் பேசிட்டு இருக்கா இவ ஓகே சொல்லிட்டா நீ போலாம் சரியா நீ இவள கவனஞ்சி பண்ணு இவளா ஓகே சொல்லு நீ பொண்ண நான் போக கூடாதா போக கூடாது ப்ளீஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்கா फ्रेंड्सோட போயிட்டு வரேனே அவங்க மட்டும் போனா என்ஜாய் பண்ணுவாங்க நான் மட்டும் எப்படிக்கா ஆசை பண்றியா ஆமாக்கா சரி நாளைக்கு நீ எப்படி நடந்துக்கிறது பொறுத்து இப்படி நடக்கணுமா இப்படி நடந்தா ஓகேவா நீ எப்படி போறன்னு பார்க்கறேன் என்னப்பா தம்பி ரொம்ப திமரா இருக்க எழுந்திரி எனக்கு அங்க உட்காந்து வஞ்சாத ஒழுங்கா வரைய வரும் அந்த பயம் இருக்கட்டும் நாளைக்கு போனுமா வேணாமா

அவன் எவ்வளவு பாவமா நின்னுட்டு இருக்கான் நீ அவன்தான் சொல்லிட்டே இருப்பியா மறியாதே போய் படிக்கிறவாலையா பாரு போ படி, போ நீ போய் படிப்பா போப்பா